Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, வியர்வை சுரப்பிகள் சரியாக இயங்குவதில்லை, அதனால் நம்ம உடலில் நமக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம உடம்புல அந்த ஏற்கனவே சொன்னது நான் அடிக்கடி சொல்லியிருக்கோம், அந்த கழிவுகள் சரியாக வெளியே பெறணும். அதில் வியர்வை சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் கூட அந்த சொட்டிங்கே இருக்காது. அப்போ என்னென்னா அவங்க உடம்புல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கின்றது. அந்த கழிவுகள் வெளியேறுவதற்கு ஒரு தடை இருக்கின்றது. அதை சரி செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம உடம்புல வியர்வை சுரப்பிகள் கரெக்டாக வெளியேறணும். அந்த கெட்ட நீர் கழிவு நீர் வெளியே ஏறலை அப்படின்னா கால் பாத வீக்கம் ஏற்படும், மூட்டுக்கள் கைகளில் வீக்கம் ஏற்படும், கைகள் அந்த இடத்துல வீக்கம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி வீக்கம் ஏற்படும் போது என்ன அர்த்தம்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட நீர் உடலை விட்டு வெளியேறுவதில் தடை உள்ளது. அதை சரி செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இந்த பயிற்சியோடு சேர்த்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, இது அடிக்கடி மிக நல்ல அற்புதமான ஒரு மருந்து. கீரை கடைகளில் கிடைக்கும். அதை வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் உணவில் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நம்ம உடம்புல வியர்வை சுரப்பிகள் சரியாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். பொதுவாக எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ணாமல், எந்த உடலுக்கு பயிற்சியே கொடுக்காமல் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு இந்த மாதிரி சுரப்பிகளில் சில குறைபாடுகள் ஏற்படுகின்றது. ரொம்ப சிம்பிளான பயிற்சி தான். நீங்கள் இந்த பயிற்சியை அழகாக டெய்லி ஒரு நேரம் பண்ணிடுங்க, காலையில் மட்டும். அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் உடம்புல இந்த வேர்வை சுரப்பி கரெக்டாக இயங்க ஆரம்பிச்சிடும், கழிவுகள் சரியாக வெளியேற ஆரம்பிச்சிடும், பாத வீக்கம் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் வாமன முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வாமன முத்திரை, கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை விடுதலை முத்திரை. கை லைட்டாக கொஞ்சம் லேசாக மேலே வச்சுக்கோங்க. அப்படி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வரண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை வாமன முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விடுதலை முத்திரை. அந்த ஆள்காட்டி விரல் கொஞ்சம் மேல் நோக்கி வானத்தை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நார்மல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை வாமன முத்திரை. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விடுதலை முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி பவன முக்தாசனத்தில் ஒரு சின்ன ரொட்டேஷன் பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்து அங்கே திரும்பிக்கோங்க. 2 கால் மடிச்சுட்டு அப்படி உடலை 3 மடிச்சுட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணுறாங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 3 to 5 times பண்ணிக்கணும். அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
நேயர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வயதானவர்கள் அந்த லாஸ்ட்டில் பண்ண அந்த உடலை மூன்றாக மடித்து ரொட்டேட் பண்ணக்கூடியது வயதானவர்கள், முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை செய்தவர்கள் வேண்டாம், மற்றவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. வியர்வை சுரப்பிகள் சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.